வணக்கம். நம்ம கடந்த சில மாதங்களாகவே வந்து ஒரு செய்தி கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். அதாவது விண்வெளியில சுனிதா வில்லியம்ஸ் அப்புறம் இன்னொரு விண்வெளி வீரர், இவர்கள் ரெண்டு பேரும் வந்து விண்வெளியில சிக்கி கொண்டார்கள், அவர்களால பூமிக்கு திரும்ப முடியவில்லை அப்படிங்கிற நியூஸ் நம்ம கேள்விப்பட்டுட்டே இருக்கிறோம். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன நடந்தது, ஏன் அவங்க சிக்கிக்கிட்டாங்களா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருடத்தில் ஜூன் மாதம் இரண்டு விண்வெளி வீரர்கள், அதாவது Sunita Williams, Barry Butch Wilmore அப்படின்னு ரெண்டு பேரும் வந்து விண்வெளிக்கு தங்களோட பயணத்தை தொடங்கினாங்க. அவங்க எதில் போனாங்க அப்படின்னா போயிங் நிறுவனத்தோட ஸ்டார்லைனர் அப்படிங்கிற ஸ்பேஸ் கிராஃப்டில் வந்து அவங்களோட பயணத்தை தொடங்கினாங்க. இவங்களோட இனிஷியல் பிளான் என்னன்னா, ஒரு எட்டு நாட்களாக வந்து விண்வெளியில் இருந்து அவர்கள் வந்து சில ஆராய்ச்சிகள் மேற்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிற வந்து திட்டத்தோடு தான் அவங்க பயணிக்க ஆரம்பித்தாங்க. இதில் குறிப்பாக நீங்கள் பார்க்கணுன்னா சுனிதா வில்லியம்ஸ்க்கு இது முதல் விண்வெளி பயணம் இல்லை. இதுக்கு முன்னாடியே வந்து ரெண்டு ஸ்பேஸ் மிஷனை வந்து ரொம்ப வெற்றிகரமாக அவங்க முடிச்சிருக்காங்க. இது வந்து அவங்களோட மூணாவது ஸ்பேஸ் மிஷன். இதற்கப்புறம் நடந்தது என்னன்னா, இவங்க ரெண்டு பேருமே வந்து வெற்றிகரமாக வந்து விண்வெளியை அடையிறாங்க. அங்கேயும் வந்து இவங்க போன ஸ்பேஸ் கிராஃப்ட் வந்து நேராக இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன், அதாவது சர்வதேச விண்வெளி மையத்தில் வந்து இவங்களை வந்து போய் இணையிறாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக தான் போய் சேர்றாங்க. ஆனால் இந்த ஸ்பேஸ் கிராஃப்டில் என்ன பிரச்சனை ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் பூமியிலேருந்து கிளம்பும் போதே வந்து இதில் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஹீலியம் கேஸ் லீக்கேஜ் இருந்திருக்கு. அதுவுமே வந்து ஃபஸ்ட்டு நாசா வந்து நோட் பண்ணியிருக்காங்க இவங்க கிளம்பும் போதே. பட் அது வந்து ரொம்ப மைனரான இஷ்யூ, எதுவுமே வந்து ப்ராப்ளம் வராது அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்களோட வந்து ஸ்பேஸ் கிராஃப்ட் வந்து லான்ச் பண்ணாங்க. அவங்களும் நல்லபடியாக போய் ஐஎஸ்எஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்லேயே போய் சேர்ந்துடுறாங்க. ஆனால் இவங்க போய் சேர்ந்ததுக்கப்புறம் வந்து அந்த சின்ன மைனரான ஹீலியம் கேஸ் லீக்கேஜ் வந்து இன்னும் அதிகமாக கேஸ் லீக்கேஜ் ஆக ஆரம்பிச்சது. இதனால பார்த்திங்கன்னா அந்த ஸ்பேஸ் கிராஃப்டில் வந்து ஒரு இருபத்தெட்டு த்ரஸ்டர்ஸ் அப்படிங்கிற வந்து இருக்குது. அது அந்த த்ரஸ்டர்ஸில் அஞ்சு த்ரஸ்டர்ஸ் கிட்ட வந்து செயலிழந்து போகுது. அதனால இந்த த்ரஸ்டர்ஸோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த த்ரஸ்டர்ஸ் தான் அந்த ஸ்பேஸ் கிராஃப்டை வந்து இந்த பூமியோட ஆர்பிட்டில் திரும்பி வைக்கிறதுக்கு எல்லாமே வந்து இந்த த்ரஸ்டர்ஸ் தான் வந்து யூஸ் ஆகும். அப்போ இவங்க திரும்பி வரணும்னா இந்த ஸ்பேஸ் கிராஃப்டை வந்து அந்த ஆர்பிட்டில் வந்து புஷ் பண்ணுறதுக்கான இந்த த்ரஸ்டர்ஸ் வந்து அதில் ஐந்து வந்து செயலிழந்து போகுது. அதனால இவங்க திருப்பி இந்த பூமிக்கு வர்றதுல வந்து ஒரு பிரச்சனை ஏற்படுது. ஏன்னா அந்த பூமியோட ஆர்பிட்டில் அது வந்து தள்ளப்படும் போது என்ன வேணாலும் நடக்கலாம். உங்களுக்கு ஞாபகம் இருந்ததுன்னா சில வருடங்களுக்கு முன்பாக வந்து கல்பனா சாவ்லா அவர்களும் இந்த அவ போன ஸ்பேஸ் கிராஃப்ட் வந்து நம்ம பூமியோட ஆர்பிட்டில் வைக்கப்படும் போது தான் வந்த கோளாறில் தான் வந்து அவர்கள் வந்து இறந்து போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும்போது இது திரும்பி வர வேண்டாம் அப்படின்னு வந்து நாசா வந்து இந்த ரெண்டு விண்வெளி வீரர்களோட திரும்பி வர்ற பயணத்தை வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க. அப்போது இவங்க ரெண்டு பேரும் எட்டு நாளுக்காக விண்வெளிக்கு ஜூன் மாதம் போனவர்கள். இன்று வரை அவர்கள் வந்து திரும்பவில்லை. பல மாதங்களாக இன்னுமே வந்து சர்வதேச விண்வெளி மைய, அதாவது இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் தான் வந்து இருக்கிறாங்க. இப்போது இந்த போயிங் நிறுவனத்தோட ஸ்டார்லைனர் அப்படிங்கிற ஸ்பேஸ் கிராஃப்ட் வந்து எந்த விண்வெளி வீரர்கள் க்ரூவே இல்லாமல் வந்து பூமிக்கு திரும்பும்படி நாசா வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அது பூமிக்கு திரும்பினதுக்கப்புறம் அதில் உள்ள இஷ்யூவை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இப்போதைக்கு இந்த ரெண்டு விண்வெளி வீரர்களும் திரும்பி பூமிக்கு வர்றதற்காக இன்னொரு நிறுவனமான எலான் மஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தோட டிராகன் அப்படிங்கிற ஸ்பேஸ் கிராஃப்ட் வந்து அவர்களோட ரெண்டு விண்வெளி வீரர்களோட இது பயணம் மேற்கொள்கிறது. இந்த ஸ்பேஸ் எக்ஸோட டிராகன் விண்கலம் விண்வெளிக்கு சென்று அங்கு சில ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு விட்டு திரும்ப இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் பூமிக்கு திரும்புமாறு பிளான் செய்யப்படுகின்றது. இதில் வந்து அவங்க திரும்பி வரும்போது அவங்க ஆல்ரெடி போன ரெண்டு விண்வெளி வீரர்களோடு சேர்ந்து சுனிதா வில்லியம்ஸும் பேரி புட்ச் வில்மோரும் திரும்பி வருகிறார்கள் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு நிலையில வந்து நிறைய செய்திகள் வெளியே வந்துட்டுருக்கு. அதாவது இத்தனை மாதங்கள் ஆனனால வந்து சுனிதா வில்லியம்ஸோட ஹெல்த் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, அவர் ரொம்ப மெலிந்து காணப்படுகிறார் அப்படின்னு. ஆனால் அதற்குமே வந்து இப்போது செய்திகள் மூலமாக வெளிவருது, அது வந்து உண்மை அல்ல. ஏன்னா விண்வெளியில் இருக்கும்போது நம்ம வந்து மைக்ரோ கிராவிட்டி, அதாவது கிராவிட்டியே இல்லாத ஒரு இடத்துல தான் இருப்போம். அது கூட சேர்ந்து நிறைய சில காரணங்கள் இருக்குது. அதாவது அவங்க வந்து ஒரு கன்ஃபைன்ட் என்விரான்மெண்ட்டில் இருக்காங்க, ஒரு தனிமையில் இருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு காரணங்களால் வந்து அவங்களோட மசில் மாஸ் வந்து அங்கே வந்து குறையுது. இது வந்து இங்கே பூமியில் இருக்கிறதும் அங்கே இருக்கிறதுக்கும் அவங்களோட உடல்நிலை வந்து மாறுபடுகிறது. அது வந்து அவங்களோட வந்து உடல்நிலை கோளாறை வந்து காட்டலை அப்படிங்கிறது வந்து சொல்லிட்டு வராங்க. ஸோ அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் சுனிதா வில்லியம்ஸும் பேரி புட்ச் வில்மோரும் நல்லபடியாக திரும்புவார்கள் என்ற நம்பிக்கை கொடுக்கப்படுகிறது. நன்றி.